நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டோருக்கு வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டோரு தான். பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த டோருக்கு வந்து இந்த எந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணால் இந்த மாதிரி மாறும்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு செட் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறோம், காட்ட போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya painting tutorial channel subscribe வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கஷ்டம் இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், பெயிண்டிங் பண்ண போகிற டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட் பிரேமர் வந்து அடிக்கணும். உட் பிரேமர் வந்து பார்த்தீங்கன்னா கார்பெண்டர் ஏற்கனவே அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாக் பவுடரில் பட்டி பார்க்குறேன் பாருங்கள். பட்டி வந்து பார்த்தீங்கன்னா சாக் பவுடர் நம்ம வந்து வாங்கிட்டு வந்துடணும். சாக் பவுடரில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுவும் கூட வந்து பார்த்தோன்னா தண்ணி மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணால் அது வந்து பார்த்தீங்கன்னா கிரிப் ஆகாது, பல பலன்னு கீழே கொட்டிக்கும். நம்ம அதெல்லாம் என்ன செய்யணும் பாருங்கள், நம்ம என்ன பெயிண்ட் யூஸ் பண்ண வருமோ அந்த பெயிண்ட்டை பாருங்கள் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் சாக் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியும் எனாமல் பெயிண்ட்டும் டோருக்கு அடிக்க போகிற பெயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நல்லா டைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டேன். பாரு, மிக்ஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்டி தகடில் பட்டி பார்க்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பிளேனாக இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தகடை வச்சு ஈஸியாக பட்டி பார்த்துடலாம். எதுக்காக இந்த மாதிரி பட்டி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, டோரில் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜுகளாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்க்ரூலாம் போட்டிருக்காங்க பாருங்கள், ஆணிலாம் அடிச்சிருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சாக் பவுடர் பட்டி பார்க்கும்போது மறைஞ்சிரும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மினு மினுன்னு பார்த்தோன்னா நல்லா ஷைனிங்காக தெரியும். பட்டி பார்க்கலாம் அந்த மாதிரி தெரியாது. அதே மாதிரி பட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு லெவலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடாது. அதே மாதிரி பட்டி அதே மாதிரி ஏற்றியும் பார்க்கக்கூடாது. பட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வயிற்று மாதிரி பார்க்கணும். பள்ளத்தில் உட்காந்தா பிரச்சனை கிடையாது. ஆனால் மற்ற இடத்துல மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி வந்து உட்கார வைக்க தேவை கிடையாது. நல்லா வயிற்று எடுத்துடணும். வயிற்று எடுத்துட்டு நம்ம நல்லா ட்ரை ஆகிட்ட பிறகு வாட்டர் ஷீட் நூற்றி எண்பதில் வச்சு தேய்ச்சி பண்ணால் போதும். அல்லது நம்ம ஏற்கனவே வாலில் தேய்ச்ச பழைய ஷீட்டாக இருக்கும், நம்ம அதை வச்சு கூட க்ளீனாக தேய்ச்சிடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வந்து சாக் பவுடர் பட்டி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாக் பவுடர் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் லூஸாக கரைச்சிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம ப்ரெஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணி நம்ம ஃபினிஷிங் வந்து பண்ணிக்கலாம். டிசைன்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணலாம். பிளேனாகிற இடத்துல கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரைச்சி நம்ம ப்ரெஷ்ஷில் வந்து அடிக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்துலேயுமே அடிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி டிசைனுங்கிற இடத்துல அதே மாதிரி இந்த காடி மாதிரி பள்ளமாக இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணிடலாம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேனாகிற இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளேடாலையும் பார்க்கலாம், அல்லது நம்ம ப்ரெஷ்ஷால் கூட அடிக்கலாம். ஆனால் ப்ரெஷ்ஷால் இந்த மாதிரி அடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிளேடால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பண்ணிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தேய்க்கிறது வந்து அதிக ஒர்க் இருக்காது. இந்த கதவுல வந்து பார்த்தோன்னா சில இடத்துல மட்டும் டேமேஜ் இருக்கும். அதே மாதிரி இந்த பிளேனாக இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நைஸாக தான் இருக்கும். ஆனால் என்ன ஒன்று பார்த்தோன்னா சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா நூல் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோடு கூட தெரியும். அந்த மாதிரி தெரியாமல் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பட்டி பார்க்குறோம். இந்த மாதிரி பட்டி பார்க்கும்போதுலாம் அந்த நூல் நூலாக இருக்கிற அந்த சின்ன சின்ன கோட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை ஆகிடும். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இந்த மாதிரி நம்ம என்ன செய்யலாம் பார்த்தோன்னா பிளேனாகிற இடத்துலையும் நம்ம இந்த மாதிரி ப்ரெஷ்ஷால் அடிச்சிருக்கோம். நம்ம அழகாக வந்து பாருங்கள் இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பட்டி தடல் இந்த மாதிரி அழகாக வயிற்று எடுத்துடலாம். சரிங்களா? வயிற்று எடுத்தால் போதுமானது. நம்ம அதிகமாக பட்டி வைக்கணும் அவசியமே கிடையாது. இந்த மாதிரி வயிற்று எடுத்தால் போதும், நம்மளுக்கு பக்காவான ஃபினிஷிங் கிடைக்கும். இந்த மாதிரி வயிற்று எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காஞ்சிட்ட பிறகு வாட்டர் ஷீட்டு நூற்றி ஐம்பது அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வாலில் தேய்ச்ச பழைய ஷீட்டை வச்சு நம்ம க்ளீனாக வந்து தேய்ச்சி சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து பெயிண்டிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேய்க்கும் போதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அடித்த வுட் ப்ரைமர் வந்து ஒயிட்டாக தெரிற மாதிரி தெரியும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா சின்ன சின்ன அந்த நூல் மாதிரி இருக்கிற அந்த சின்ன சின்ன கோடுகள் வந்து பார்த்தோன்னா பட்டி உக்காந்துரும். அதே மாதிரி இந்த ஆணி அடித்த இடம், சில டேமேஜ் ஆகிற இடம், அதே மாதிரி இந்த டோர் வந்து நம்ம ஃபிட் பண்ணுறோம் இல்லையா, ஜாயின் பண்ணுறாங்க, அந்த ஜாயிண்டில் இருக்கிற சின்ன சின்ன வெடிப்புகள்லாம் வந்து பார்த்தோன்னா பட்டி வந்து உக்காந்துரும். பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும்.
நல்லா வாட்டர் ஷீட் வச்சு
நல்லா க்ளீனாக தேய்ச்சிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்தோன்னா பெயிண்ட் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த டிசைனில் இந்த பாக்ஸ் பாக்ஸாக இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா golden brown வந்து பார்த்தோன்னா பெயிண்ட் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேமுக்கெலாம் வந்து பார்த்தோன்னா Mahogany வந்து அடிக்கிறேன். உங்களுக்கு ரெண்டு பெயிண்ட்டுமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் நான் வாங்கிட்டு வந்துக்கிற பெயிண்ட்டு. Nerolac வந்து பார்த்தீங்கன்னா சிந்தானிக் எனாமல் golden brown. இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு. இது ஒரு லிட்டரில் எவ்வளோ டர்பன்டைல் வந்து மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்எல் மிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது ஒரு லிட்ரு என்ன ரேட்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் நைன்ட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்தொம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Mahogany paint வந்து ஒன்றரை லிட்ரு வாங்கி வந்திருக்கேன். ராஜா பெயிண்ட் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா கைசர் பிராண்ட் இது சிந்தானிக் எனாமல். Mahogany வந்து பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாலு ரூபா கொடுத்துருக்காங்க. அதே ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தொரு ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை பிராண்ட் இது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாகனியும் கோல்டன் ப்ரௌனும் எல்லா மெயின் பிராண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெயிண்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் வாங்கி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விதமான பெயிண்ட் வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஒரு கோட்டிங் அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் கோட் அப்ளை பண்ணால் இன்னும் வேறு லெவலான ஃபினிஷிங் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காடிக்குள்ளே அந்த golden brown வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அடிக்கணும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த Mahogany அடிக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த golden brown பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ்க்குள்ளே வெளி சைடு மட்டும் அடிச்சிட்டேன். மற்ற இந்த டோர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா Mahogany தான் அடிச்சிருக்கேன். பாருங்கள் இந்த அளவுக்கு நீட்டாக ஃபினிஷிங் வருது பாருங்கள். நண்பர்களே, கோல்டன் ப்ரௌனும் மகாகனியும் கம்பேர் பண்ணும்போது எந்த அளவுக்கு வேறு லெவலாக ஃபினிஷிங் வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி யாரும் அடிச்சிருக்க மாட்டாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து முயற்சி பண்ணியிருக்கோம். நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். நான் சொன்ன மாதிரி பெயிண்டிங் வேணும்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங் கிடைக்கும். எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மினு மின்னு தெரியுது பாருங்கள்.
இந்த டோருக்கு எப்படி பெயிண்டிங் பண்ண உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிருக்கேன்.
நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வுட் ப்ரைமர் எப்படி அடிக்கணும், சாக் பவுடர் எப்படி மிக்ஸ் பண்ணணும், எப்படி வந்து பட்டி பார்க்கணுன்ற தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் சொல்லியிருக்கோம்.
பாருங்கள்,
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே தனித்தனியாக வந்து வீடியோ போட்டிருக்கோம்.
அந்த வீடியோலாம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.